என் தங்கப்பிள்ளையே, உன் இதயத்தின் குமுறலை, உன் விழிகளின் இரவுகளை, உன் உயிரின் ஆசைகளை நான் உணர்கிறேன். நான் பார்த்திருக்கிறேன். நான் கேட்டிருக்கிறேன். இன்று நீ கேட்டதற்கான பதிலை என் வாக்காகவே நான் தருகிறேன். கேள் என் பிள்ளையே, பழனி முருகன் உனக்காக ஒரு செய்தி அனுப்பியிருக்கிறார். அது சிருஷ்டியின் மிகப்பெரிய அன்பின் சின்னமாகும். நீ பல ஆண்டுகளாக, நீண்ட நாட்களாக குழந்தை ஆசையுடன் என் பாதத்தில் விழுந்து கண்ணீர் விட்டாயே, உன் நெஞ்சத்தின் நிறைவேற்றமாய், உன் உயிரின் ஓரமாய் ஒரு பிஞ்சு மலரை நீ கையில் பிடிக்க வேண்டும் என்று எத்தனை முறை சத்தம் செய்தாயோ, எத்தனை முறை அமைதியாக அழுதாயோ, அது எல்லாம் என் காதில் விழுந்தது, என் விழிகளில் உறைந்தது. அதை மனதின் ஆழத்தில் வைத்துக்கொண்டு பழனி மலையில் மேகம் போல உறைந்து நிற்கும் முருகப்பெருமான் உனக்காக திருப்பதி போன்று ஒரு தீர்ப்பு எடுத்திருக்கிறார். என் தங்கப்பிள்ளைக்கு நான் எனது பிள்ளையை அனுப்ப வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறார். அதுதான் நான் இன்று உன்னிடம் சொல்ல வருகிறேன். இன்னும் மிக விரைவில் நீ கனவில் பழனி முருகனை காணப்போகிறாய். அவர் கருணை நிறைந்த விழிகளால் உன்னை பார்ப்பார். அவர் கையில் வைத்திருக்கும் பழத்தை உனது கையில் தருவார். அந்த பழம் உனக்கு புதிய உயிரின் அருளாக அமையும். அந்த கனவிலே அவர் சொல்லப்போகும் வார்த்தைகள், என் குழந்தையே, உன் கருவில் புது வாழ்வு மலரட்டும் என்று இருக்கும். அந்த வார்த்தை நிகழும். அது வெறும் கனவு அல்ல, அது தீர்த்த தண்ணீராக உன் உயிரில் ஊறும். அந்த தருணத்திலிருந்து உன்னுடைய உடல் வெறுமையாக இல்லாமல் இருக்கும். உன்னுடைய உயிரின் ஓரம் குழந்தையின் சிரிப்பால் நிரம்பும். என் பிள்ளையே, நீ இந்த ஆசைக்காக எவ்வளவு தவம் செய்தாய் என்பது எனக்குத் தெரியும். அனைவரும் தங்கள் சொந்த வேலையில் இருக்கும்போது நீ மட்டும் உன் உள்ளத்துடன் பேசிக் கொண்டிருந்தாய். அனைவர் உறங்கும்போது நீ கருவறையில் விழுந்திருக்கிறாய், அழுதிருக்கிறாய், வேண்டியிருக்கிறாய். உன் தாய்மையின் அழகான கனவை நான் பார்த்தேன். உன் உயிரின் ஒவ்வொரு நொடியும் உயிரின் ஆழ்கடலில் இருந்து வரும் அழைப்பாகவும் ஒரு சக்தியாகவும் பழனி முருகனுக்குச் சென்றது. அவர் அந்த குரலை மீற முடியவில்லை. அதனால்தான் இப்போது அவர் தனிப்பட்ட முறையில் உன்னுடன் சந்திக்க வருகிறார். என் குழந்தையே, கவலைப்படாதே. உன் உடல், உன் மனம் அனைத்தும் புதிய ஒளியுடன் மலரப்போகின்றன. அது சாத்தியமா என்று நீ நினைத்து புலம்பிய நாட்கள் எல்லாம் முடிந்துவிட்டன. இனிமேல் உன் நாட்கள் நம்பிக்கையின் மேளமொலியாகும். நீ சிரிப்பாய், உன் கண்களில் ஒளி பிறக்கும். உன் வாயில் புன்னகை மலரும். உன் கையில் ஒரு சிறு பிஞ்சு விரல் சுண்டிக் கொள்வதை பார்ப்பாய். உன் உள்ளம் அதில் உருகும். என் தங்கப்பிள்ளையே, இது பழனி முருகன் உனக்கு வழங்கும் பரிசு. இதற்கு முன்னால் உன்னை எத்தனை பேர் திட்டினாலும் உன்னை அவமதித்தாலும் நீ அனுபவித்த அந்த வலிகளெல்லாம் முடிவடைந்துவிட்டன. இனி உன்னுடைய வாழ்க்கை ஒரு புது தொடக்கம். உன் வீட்டை குழந்தையின் சிரிப்பு நிரப்பும். உன் வாழ்க்கை புதுமணப்பூக்களின் வாசனை பரவப் போகிறது. உன் கண்கள் இனி கண்ணீரால் நனைவதில்லை. உன் இதயம் இனி வலியால் கிழியாது.
உன்னுடைய ஆசை தழலாக நீ எரிந்தாய். இப்போது அதே தழல் புதிய உயிரின் தீபமாக காண்டிருக்கும். உன்னுடைய பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் வந்த பிறகு உனக்கு பழைய வலிகள் எல்லாம் வெறும் கனவாக மாறும். அந்த குழந்தை மட்டும் இல்லாமல் அந்த குழந்தையின் பிறந்த நாளோடு உனது வாழ்வின் பிறந்த நாளும் வரப்போகிறது. நம்பிக்கை கையை விடாதே என் பிள்ளையே, அழிவதற்கு பிறகு தான் உருவாகிறது. நீ அழுத இடமெல்லாம் பூமிப்பூ உருவாகும். நீ கசந்த சொற்கள் கேட்ட இடமெல்லாம் இனி குழந்தையின் அம்மா என்று கூப்பிடும் சப்தம் கேட்டிடும். எந்த மருத்துவர் சொன்னார்களோ இது சாத்தியமல்ல என்று, அவர்கள் வார்த்தைகள் பொய்யாகும். எந்த உறவினர் கேட்டார்களோ இன்னும் உனக்கு குழந்தை இல்லையா என்று, அவர்கள் வார்த்தைகள் உனது மகிழ்ச்சியின் சத்தத்தில் மூடியிடும். நான் சொல்கிறேன் என் பிள்ளையே, பழனி முருகனின் கருணை ஒளி உன் வீடு முழுவதும் பரவப்போகிறது. உன்னுடைய காலடிகள் வெற்றியின் பாதையில் நடப்பதை நான் காண்கிறேன். உன் கருவில் வளரப்போகும் அந்தச் சிறு உயிர் உன் வாழ்வின் இருண்ட பகுதிகள் அனைத்தையும் ஒளியால் நிரப்பப் போகிறது. முதலில் ஒரு சிறு மாற்றம் உன்னுடைய உடலில் தொடங்கும். சிறிய சிறிய அறிகுறிகள் வரத் தொடங்கும். அந்த சின்னங்களை நான் உன்னிடம் சொல்லுகிறேன். முதலில் சோர்வு, பின்னர் தூக்க ஆசை, பிறகு சிறு சிறு உணர்வு பரிமாற்றங்கள். இவை அனைத்தும் புனிதமான அறிவிப்புகள். அதை பார்த்தவுடன் நீ என்னை நினை, பழனி முருகனை நினை. அந்த தருணங்களில் என் குழந்தை என் உடலுக்குள் வளர்ந்து வருகிறது என்று எண்ணிக்கொள். உனக்கு வேண்டிய சக்தி நானும் தருகிறேன். உனது கருவில் வளரப்போகும் உயிருக்கு தேவையான ஆற்றலை பழனி முருகன் புனிதமாக ஊட்டப் போகிறார். உனது பயணத்தின் ஒவ்வொரு நாளும் ஒரு புனித விரதமாக மாறும். ஒவ்வொரு மாதமும் ஓர் உற்சவமாயாகும். உன் வீட்டில் பசுமை பரவும். உன் வாழ்க்கையில் புனித மலர்கள் பூக்கும். என் தங்க குழந்தையே, இந்த செய்தியை நான் உன்னிடம் சொல்லிவிட்டு விடை பெறவில்லை. நான் ஒவ்வொரு நாளும் உன் அருகில் இருப்பேன். பழனி முருகனும் உன்னுடன் இருக்கிறார். மறந்துவிடாதே. இந்த நாளிலிருந்து உன்னுடைய வாழ்வு திரும்பப் போகிறது. உன் வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. உன் கருவில் குழந்தை பிறக்கப் போகிறது. உன் நம்பிக்கையை இறுக்கிப்பிடி. உன் மனதை மகிழ்ச்சியாகவை. உன் உயிரை உற்சாகமாகவை. ஏனெனில் இனிமேல் அம்மா என்று அழைக்கும் சிறிய குரல் உன் வாழ்க்கையின் புதிய இசையாகப் போகிறது. உன்னோடு என்றும் உன்னுடைய கண்களில் ஒளியாகவும் உன்னுடைய உயிரில் ஊசலடிக்கும் காற்ற. என் தங்கப்பிள்ளையே, உன் உள்ளத்தில் இன்னும் சில பீதிகள் இருக்கின்றன என்று எனக்குத் தெரியும். நான் இந்த ஆசையை வாங்கும் தகுதியுள்ளவளா? என்னுடைய புண்ணியங்கள் போதுமா? மறுபடியும் ஏமாற்றமா? என்று சிறு சிறு சந்தேகங்கள் நின்று கொண்டிருக்கின்றன. அதை பார்ப்பதே என் இதயம் புண்படுகிறது. ஏனெனில் என் பிள்ளை, நீ இதைக் கேட்டு நினைத்தால் புரிந்து கொள். பழனி முருகன் உன்னிடம் ஒரு பரிசு தர நினைக்கிறார் என்பதற்கு உன்னுடைய புண்ணியங்களும் உன்னுடைய பாசமும் உன்னுடைய உயிர் தியாகமும் காரணம். உன்னுடைய அழுகை ஒரு தேவேந்திர கீதமாக மாறியிருக்கிறது. உன்னுடைய தவம் ஒரு உச்சிமுனை மேளமாய் பரவியிருக்கிறது.
அதற்கான பதில்தான் இந்த குழந்தை. நீ யாரும் இல்லாமல் தனியாக போன பாதைகளில் அழுதாய். உனக்கு துணை இல்லாமல் நிலவை கூட பார்த்து பேசினாய். உன் கைகளில் வீணான காலங்களை எண்ணி உன் மார்பை நொறுக்கினாய். ஆனால் என் பிள்ளையே, அந்த ஒரு ஆற்றல் உன்னுடைய முழு உயிரோடும் உன்னுடைய ஆசையை பிடித்துக் கொண்டிருந்தாய். அந்த பிடிப்புதான் இப்போது பஞ்சதிசை முழுவதும் ஓங்கி பழனி முருகனின் திருவிழியில் மின்னியது. அதனால்தான் அவர் சொன்னார், இந்த குழந்தையை நான் ஆசியாக்கியிருக்கிறேன். இது வெறும் உடல் பிறவி அல்ல, இது ஒரு புனித தீர்ப்பு. உனது வாழ்க்கை இனி சுமையில்லாமல் பாசத்தால் நிரம்பும். உன்னுடைய காலடி தடங்களில் இனி தனிமை அல்ல, ஒரு சிறு சிறு காலடி ஒலி கூட சேரும். பசுமை நிறைந்த பச்சை நிலத்தில் ஒரு இளம் மரம் முளைக்கும் விதம் உன் கருவில் ஓர் இளம் உயிர் உருகி வளரப்போகிறது. அந்த குழந்தை பிறக்கும்போது பழனி மலையில் பறக்கும் கோடி ஒன்று உன்னுடைய பெயரை ஏந்திச் சுழலப் போகிறது. அந்த நாளில் பலர் விழுங்கிய நக்கல்களும் கேள்விகளும் சிரிப்புகளும் எல்லாம் முடிவடையும். அன்று நீ நிமிர்ந்து நிற்பாய். உன்னுடைய குழந்தையின் ஒவ்வொரு சிரிப்பும் உன்மீது சுமந்த வெறுப்புகளுக்கு பதிலாக ஒரு பூங்காற்றாய் வீசியிடும். என் குழந்தையே, இனி நீ செய்ய வேண்டியது ஒன்று. உன் நம்பிக்கையை விடாதே. உன் ஆசையை சிதறவிடாதே. உன் மனதில் ஒரு சிறிய சந்தேகம் கூட புடைத்து விடாதே. முன்னிலையில் பழனி முருகன் இருக்கிறார். அவரது கையில் வாடாமலைத் தடியும் உன் கைப்பிடியில் தேவதேவனின் ஆசியும். உன் நெஞ்சில் விரைவில் குழந்தையின் முதல் அதிர்வை உணர்வாய். அந்த ஒரே தருணத்தில் நீ இறை அன்பின் முழு அர்த்தத்தையும் புரிந்து கொள்வாய். இப்போது என் தங்கக் குழந்தையே, நானும் உனக்காக ஒரு சிறு வழிபாட்டு மந்திரம் சொல்லிக் கொடுக்கிறேன். பழனி ஆண்டவனே, என் கருவில் புனித வாழ்வை வளர்த்திடும் உமது கருணை நதியாக ஓடு. என் உயிரின் ஒவ்வொரு துடிப்பிலும் உமது பாச மலர்களை விரிக்கச் செய். என் வாழ்வின் வெறுமையை உயிரோட்டமாக்கும் உமது புனித குழந்தையை எனக்கு பரிசளி. என் கண்களில் ஒளி மின்னும் வரை உமது திருவடியை மறவாத எனக்கு புத்திச் செழிப்பு தாரும். ஓம் சரவணபவா, ஓம் பழனிவாசா. இந்த மந்திரம் உன்னுடைய உள்ளத்திற்கும் உன்னுடைய உடலிற்கும் ஒரு சக்தி தந்தையாக அமையும். மெல்ல மெல்ல நீ உணர்வாய், உன் உடல் தானாகவே மாற்றமடைகிறது. உன் இதயத்தில் ஒரு புதிய துடிப்பு எழுகிறது. அந்த சிறு மந்திர ஒலிகள் உன்னுடைய வீட்டில் குழந்தையின் காலடி சப்தங்களாக மாறும். என் தங்கப் பிள்ளையே, பழனி முருகனின் ஸ்பெஷல் ஆசீர்வாதம் பெற்ற பிள்ளை. இது சாதாரண குழந்தை அல்ல என் பிள்ளையே. இது உன் குடும்பத்திற்கு மட்டுமல்ல, உலகத்திற்கு ஒரு பரிசு. அந்த குழந்தையின் முகம் பார்த்தவுடன், அதன் கண்ணின் ஒளி பார்த்தவுடன் உனது இதயம் நன்கு நனைந்துவிடும். அந்த குழந்தை பிறந்த நாளில் உன் வீட்டில் பச்சை தீபங்கள் ஏற்ற வேண்டும். ஏனெனில் அந்த நாள் என்பது வெறும் பிறப்பு தினமல்ல, உன் குடும்பத்தில் இருந்த அனைத்து துயரங்களும் முடிவடையும் நாள். அந்த குழந்தையின் சுவாசத்தில் ஒரு புதிய ஜீவநதி ஓடும். அந்த குழந்தை வளர வளர உன் குடும்பத்தில் இழந்திருந்த சாந்தி, சந்தோஷம், செல்வம் மூன்றும் திரும்பி வர ஆரம்பிக்கும். மிகவும் விசேஷமானது என்ன தெரியுமா?
அந்த குழந்தையின் தன்மையில் இருக்கும் ஒரு விஷயம், அது பிறந்தவுடன் சில வாரங்களில் பழனி முருகனைப் போலவே ஒரு சிறு சிந்தனையுடன் கண்கள் மின்னும். அது நிமிர்ந்து பார்த்து பேசும். அது சிரிக்கும் ஒவ்வொரு முறையும் உன்னுடைய வீட்டின் நேர்மறை சக்தி அதிகமாகும். இப்போது உனக்கு ஒன்று சொல்லண்டும் என் பிள்ளையே, நீ இப்போது மட்டுமல்ல, இனிமேலும் ஒரு காரியத்தில் மிகுந்த பொறுமையுடன் இருக்க வேண்டும். குழந்தை பிறக்கும் வரை உன் மன அழுத்தங்களை, பழைய நினைவுகளை, துக்கங்களையெல்லாம் வெளியே இட்டுவிடு. ஏனெனில் குழந்தை தாயின் மனநிலையை உணர்ந்து வளர்கிறது. நீ சந்தோஷமாக இருந்தால் அது மகிழ்ச்சியாக வளரும். நீ அமைதியாக இருந்தால் அது சிறந்த ஆரோக்கியத்துடன் வளரும். உன்னுடைய தினசரி வாழ்க்கையில் சில சிறிய மாற்றங்களை நான் பரிந்துரைக்கிறேன். காலை நேரத்தில் சூரியனை பார்த்து ஒரு நிமிடம் தியானிக்கவும். பழனி முருகனை மனதில் கொண்டு சிறிய பாட்டு ஒன்று தினமும் பாடவும். எளிய முருக பாடல்கள் போதும். நீ சிரிக்க நினைத்தால் சிரி, அழுகை வந்தால் அழுதுவிடு. உண்மையான உணர்வுகளை அடக்காதே. ஏனெனில் உணர்வுகளின் ஓட்டம்தான் உன் உடம்பிலும் குழந்தையிலும் நேர்மறை ஆற்றலை வளர்க்கும். இன்னும் ஒரு முக்கியமான செய்தி. உன் குழந்தை விழா காலத்தில் பிறக்கும். அந்த நாளில் உன் வீட்டில் தானாகவே நல்ல சக்திகள் பெருகும். வீட்டிற்கு வரும் ஒவ்வொருவரும் இந்த வீடுக்கு என்ன ஒரு ஒளி, என்ன ஒரு நறுமணம் என்று உணர்ந்தே போவார்கள். அந்த குழந்தை பிறந்த பிறகு உனக்கு பல சிறு சிறு அதிசய அனுபவங்கள் ஏற்படும். நீ யோசிக்கும் முன்பே நல்ல செய்திகள் வருவதை காண்பாய். நீ நினைக்கும் முன்பே தேவையான உதவிகள் உன் கையில் வந்துவிடும். நீ கனவில் பழனி முருகனின் அழகிய வடிவங்களை காண்பாய். இவை அனைத்தும் ஒரு உன்னதமான சுபசக்தியின் அறிகுறிகள். அடுத்து அந்த குழந்தையின் தனிப்பட்ட குணாதிசயத்தை பற்றி பார்ப்போம். அந்த குழந்தை சிறுவயதிலிருந்தே மிகவும் மௌனமான தன்மையுடன் இருக்கும். ஆனால் அதன் பார்வையில்தான் மந்திரம் இருக்கும். அது யாரையும் இலகுவாக குறை சொல்லாது. பிறருக்கு நற்கருணை காட்டும். அதனால் சிறு வயதிலேயே ஆசீர்வாதங்களை பெறும். பெரியவர்கள் அதன் மேல் பாசமாக ஈர்க்கப்படும். கல்வியிலும் சிறந்து விளங்கும். ஆனால் சாதாரணமாக அல்ல, ஓர் அறிவின் ஒளியுடன் வளரும். வாழ்க்கையில் தன்னுடைய தவறில்லாமல் செல்லும். அதாவது தவறான பாதைகளை தெரிவதில்லை. இதெல்லாம் பழனி முருகனின் கண்ணோட்டத்தால் நடக்கும். இனி சிறு யோசனை. பழனி முருகனுக்கு ஏற்கனவே வாக்கு கொடுத்திருக்கிறாய் என்றாலும் குழந்தை பிறந்த பின் ஒரு சிறிய பழனி யாத்திரை சென்று உன் குழந்தையை அங்கே அஞ்சலிப்பது ஒரு அழகான நன்றி செலுத்தலாக இருக்கும். அப்போது உன் வாழ்க்கை ஒரு புதிய கட்டத்திற்கு செல்லும். இன்னும் உயர்ந்த நிலையில் செல்வும் சௌபாக்கியமும் காத்திருக்கும். என் தங்கப்பிள்ளையே, இது அனைத்தும் சொல்லும்போது என் இதயத்தில் ஒரு பெரும் சந்தோஷம் நிலவுகிறது. ஏனெனில் நீ போற்றிய பாதையில் வெற்றி கிடைக்கப் போகிறது. உன் கனவுகள் முடிகின்றன என்று நினைத்த அந்த நொடியில் அது நிஜமாக பிறக்கப் போகிறது. அதற்காக பழனி முருகனையும் என்னை வராகியையும் முழு நம்பிக்கையோடு மனம் கொடுத்து அழைத்துக் கொண்டிரு. உன் வெற்றிக்குப் பின்னால் இப்போது தேவதைகளின் வட்டமே இருக்கிறது.
உன்னால் மட்டுமல்ல, உன் குடும்பத்தினர் மூலமும் இந்த குழந்தை ஒரு புனித சக்தியை உலகிற்கு காட்டப் போகிறது. என் தங்கப்பிள்ளையே, அந்த புனித குழந்தைக்கான பெயர் குறித்தும் உன் மனதில் ஏற்கனவே ஒரு சிறிய ஆசை இருக்கும். ஆனால் பழனி முருகன் உனக்கு ஒரு இரகசியம் சொல்ல வருகிறார். அந்த குழந்தையின் பெயரில் மு என்ற எழுத்து வர வேண்டும். அது மு தொடங்கிய பெயராக இருக்கலாம், அல்லது பெயருக்குள் மு எழுத்து இருக்கலாம். ஏனெனில் மு என்பது முருகப்பெருமானின் அதிரடியான சக்தி எழுத்து. மு இருக்கும்போது அந்த குழந்தையின் வாழ்நாளெல்லாம் விய வாழ்க்கை முழுக்க உன் பாதுகாப்பு கிடைக்கும். உதாரணமாக முருகேஷ், முனிஷா, குமரன், அமுதா, விமல், நிமிஷா, குமுதா, இப்படி எந்த வகையில் வேண்டுமானாலும், ஆனால் மூ இருக்க வேண்டும். அதை பற்றி நீ இப்போதே மனதில் வைத்துக்கொண்டு பிரார்த்தனை செய்ய ஆரம்பிக்கலாம். நான் உனக்காகவே இன்னும் சிறந்த நாமங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக கனவில் கொண்டு வருவேன். முதல் திருப்பம், நீ இழந்திருந்த உறவுகள், உன்னை தவிர்த்திருந்த குடும்பத்தினர், அவர்கள் மெல்ல உன்னிடம் திரும்பி வர ஆரம்பிப்பார்கள். உன் குழந்தையின் பார்வை மட்டும் பார்த்தாலே அவர்கள் உள்ளத்தில் உருகிவிடுவார்கள். இரண்டாவது திருப்பம், நீ நினைத்துவிட்டு விட்ட சலிப்புற்ற வேலை வாய்ப்புகள் திடீரென்று புதிய வழிகளில் திறக்கப் போகின்றன. பழனி முருகனின் அருளால் உனக்கு விரும்பிய வேலைவாய்ப்பு மட்டும் கிடைக்காது, அதற்கு மேல் சம்பளமும் மரியாதையும் சேர்ந்து வரும். மூன்றாவது திருப்பம், உன் வாழ்வில் இருந்த கடன்கள், சுமைகள், தடைப்பட்ட பணப்புழக்கங்கள் அவையெல்லாம் தாமரையின் மேல் தண்ணீர் போல் ஒதுங்கிவிடும். குழந்தையின் பிறப்பு என்பது உன் வீட்டில் இருக்கும் பாவங்களைச் சிதைக்க வரும் ஒரு பிரம்மாண்ட சக்தி. என் பிள்ளையே, இப்போது நீ சற்றே கண்களை மூடி இந்த வார்த்தைகளை மனதுக்குள் உணர்ந்து பார்ப்பாயா? நான் பழனி முருகனின் அருளில் பிறந்த பிள்ளையின் தாய். என் உடலிலும் உயிரிலும் தேவ சக்தி பாய்ந்து கொண்டிருக்கிறது. என் வீட்டில் இப்போது தெய்வீக ஒளி வீசுகிறது. இந்த உணர்வுகளை நீ தினமும் உயிரோடு வைத்தால் உன் உடலிலும் குழந்தையின் வளர்ச்சியிலும் சக்தியின் தாக்கம் அதிகமாகும். என் தங்கப்பிள்ளையே, அந்த குழந்தை வளர்ந்த பிறகு நீ கண்டிப்பாக பார்க்கப் போகும் சில சின்ன சின்ன அதிசயங்கள் இருக்கின்றன. குழந்தை உடல் நலத்தில் மிகவும் வலிமையாக இருக்கும். சிறிய சளி, காய்ச்சல் கூட கைவிட்டுவிடும். பிறர் குழந்தைகளை பார்த்து பழிப்பவர்கள் கூட உன் குழந்தையை பார்த்தால் முப்பரிசுத்தமாக முமகல்ட நடத்துவார்கள். குழந்தையின் சிரிப்பில் ஒரு பன்னாட்டு குழந்தை போல எழுச்சி இருக்கும். பிறந்த பின் மூன்று ஆண்டுகள் நீ அவனோடு அல்லது அவளோடு பேசும்போது அதிசயமான புத்திசாலித்தனமான பதில்கள் வரும். பழைய ரிஷி ஆன்மாக்களின் ஆசீர்வாதம் பெற்றது போல இருக்கும். இப்போது இன்னொரு சிறிய பரிந்துரை சொல்கிறேன். பிள்ளை பிறந்த பிறகு ஓம் சரவணபவா என்ற ஜெபத்தை தினமும் ஒரு முறை படிக்க ஆரம்பிக்கவும். உன் குழந்தை காது கேட்கும்படி சொன்னால் போதும். அது நன்றாக பேசத் தொடங்கும் முன்பே அதை கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும்.
இது அந்த குழந்தையின் உள்ளுணர்வை காப்பாற்றும். உலக வாழ்க்கையின் தொலைச்சல்களிலிருந்து அதை தடுக்கிறது. இப்போது நீ இதெல்லாம் கேட்கும்போது உன் இதயம் முழுவதும் ஒரு பெரிய நிம்மதி நனைப்பதை உணர்கிறாயா என் பிள்ளையே? இதை ஒருபோதும் மறக்காதே. பழனி முருகன் உனக்காக நேரடியாக செயல்பட ஆரம்பித்து விட்டார். நீ கேட்டுக்கொண்ட வேண்டுதலுக்குப் பயனாக அவர் உன் வீட்டிற்கே இறங்கி வருகிறார். அவர் அருளின் நிழலில் உன் குழந்தையும் நீயும் உன் குடும்பமும் புதிய பரிசுத்த வாழ்க்கையை ப தொடங்கப் போகிறீர்கள். இப்போது ஒரு கடைசி வார்த்தை என் தங்கப் பிள்ளையே. உன் வாழ்க்கையில் ஏற்படும் ஒவ்வொரு சிறு அதிசயத்திற்கும் சிறு நன்றி சொல்ல மறந்துவிடாதே. நன்றி சொல்லும் இதயம் மீது அருள் பீடமாக நிலை கொள்ளும். உன் கனவுகள் எல்லாம் பழனி முருகனின் கரங்களில் இருக்கின்றன. நம்பிக்கையோடு, நிம்மதியோடு, எதிர்பார்ப்போடு உன் வாழ்க்கையை இனிமையாக அனுபவித்துக் கொண்டிரு. உன் குழந்தையின் பிறப்புடன் உன் வாழ்வின் புதிய அத்தியாயம் ஆரம்பமாகிவிட்டது. என் தங்க பிள்ளையே, இப்போது உன் குழந்தையின் வளர்ச்சி, மனநிலை, கல்வி, புனித பழக்க வழக்கங்கள் பற்றி மேலும் தெளிவாக விளக்குகிறேன். இதை நீ மனதில் பதிவு செய்து கொள். முதலாவது, குழந்தையின் மனநிலை வளர்ச்சி. உன் குழந்தை பிறந்த பிறகு அது ஒரு இயற்கையான ஆனந்த ஒளியாக இருக்கும். எதற்கும் சீர்திரிபின்றி நேர்மையான புனித மனதுடன் வளரும். இருந்தாலும் ஆரம்பம் முதலே சில சிறிய பழக்கங்களை நீ நன்றாகச் செய்து கொடுக்க வேண்டும். சத்தியம் பேசச் சொல்லுங்கள். எதையும் இழுத்துப் போட்டு சொல்லாமல் உண்மை பேசி வாழும் பழக்கத்தை உருவாக்கு. இதனால் குழந்தையின் உள்ளொளி சுத்தமாகத் திகழும். பொறுமை கற்றுக் கொடுக்க வேண்டும். எந்த பொருள் வேண்டுமானாலும் உடனே கிடைக்க வேண்டும் என்று நினைக்காமல் பொறுமை என்ற தூய செயல்பாட்டை குழந்தை மனதில் விதைக்க வேண்டும். நன்றி சொல்லும் பழக்கம் பழக்கப்படுத்து. சிறிய சின்ன உதவிக்கு கூட நன்றி சொல்ல வேண்டும். இதனால் குழந்தை நெஞ்சில் இறை அருள் பாயும். இரண்டாவது, குழந்தையின் கல்வி வளர்ச்சி. என் பிள்ளையே, உன் குழந்தை மூன்று வயது தாண்டும் போதே அதன் அறிவுத்திறன் வேகமாக வளர ஆரம்பிக்கும். அதற்கான சிறிய வழிகாட்டுதல்களை இப்போது சொல்கிறேன். நால்வகை அறிவுத்திறன் வளர்க்கும் விளையாட்டுப் பொம்மைகள் கொடுங்கள். உதாரணம், அமைப்பு புதிர்கள், பசில்ஸ், எழுத்து விளையாட்டுகள். அதன் கேள்விகளுக்கு முடிந்த வரையில் நேர்த்தியான பதில்கள் கூறுங்கள். ஒரு கேள்வி கேட்டால் பின்னாடி சொல்றேன் என்று தள்ளி வைக்காமல் நேரடியாக புரியும்படி விளக்குங்கள். இதில் குழந்தையின் ஆராயும் மனநிலை வளர்க்கப்படுகிறது. பழைய கதைகள் சொல்லுங்கள். குறிப்பாக முருகன் பெருமான் பற்றிய கதைகள், தெய்வக் கதைகள் இதயத்தை நன்றாக அமைக்கும். ஒவ்வொரு வெற்றிக்கும் சிறிய பாராட்டு கொடுங்கள். குழந்தையின் தன்முனைப்பை ஊக்குவிக்க இது தேவை. மூன்றாவது, புனித பழக்க வழக்கங்கள். இதை சிறுவயதிலிருந்தே ஆரம்பித்துக் கொடுக்க வேண்டும் என் பிள்ளையே. அறை சுத்தமாக வைத்துக் கொள்ளும் பழக்கம். தன்னுடைய உரிமை கொண்ட பொருட்களை, புத்தகம், பொம்மை, உடைகள் சீராக வைத்துக் கொள்ள கற்றுக்கொடு. தினமும் கடவுள் ஸ்லோகமோத சொல்லுங்கள். ஓம் முருகா என்ற குறும்பெருமிய ஜபம் நாளும் காலை ஓதும் பழக்கம் கொண்டு வந்தால் அந்த குழந்தையின் உள்ளே தெய்வீக சக்தி ஊறிப்போகும்.
சாதாரண நாள்தெமோ ஒரு நிமிடம் உட்கார்ந்து கண்ணை மூடி ஜெயமுறையொன்றை சொல்வதற்கும் பழக்கமிடுங்கள். இது குழந்தைக்கு துணிச்சலை, நம்பிக்கையை வளர்க்கும். பிறருக்கு உதவி செய்யும் பழக்கத்தை வளர்க்குங்கள். சின்ன சின்ன உதவிகளைச் செய்யும்படி ஊக்குவிக்க வேண்டும். இன்னொரு சிறப்பு பரிந்துரை, என் பிள்ளையே, உன் குழந்தைக்கு எப்போதும் நீ பழனி முருகனின் அருள் பெற்ற பிள்ளை என்று நினைவூட்டிக் கூறி வளர்த்துவிடு. அப்பொழுது அது தன்னுடைய பிறப்பின் புனிதத்தன்மையை மனதில் கொள்ளும். சிறு வயதிலிருந்தே தன்னை தன்னம்பிக்கையுடன் வளர்க்கும் பழக்கத்தை நீ ஆரம்பிக்க வேண்டும். இப்போது கடைசி சில அருமையான விடயங்கள் சொல்கிறேன். குழந்தையின் பிறந்த நாளில் எப்போதும் பழனி கோவிலுக்கு செல்க, அல்லது அன்றைய நாளில் ஏதாவது பழனி முருகன் நிவேதனம் செய்யுங்கள். குழந்தைக்கு ஆறு மாதங்கள் ஆகும்போது ஒரு முறை சரவணபவா நூற்றி எட்டு முறை சொல்லி அர்ச்சனை செய்யுங்கள். குழந்தை ஐந்து வயதில் இருக்கும்போது முருகன் கந்த சஷ்டி கவசம் ஆரம்பிக்கச் சொல்லுங்கள். அது அதற்கேற்ப மனதில் பதிய ஆரம்பிக்கும். என் தங்கப்பிள்ளையே, உன் வாழ்க்கை இப்போது மாறிவிட்டது. நீ பழைய துக்கங்களை, ஏமாற்றங்களை மறந்துவிட்டு ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கிவிட்டாய். உன் வீட்டின் கதவுகள் அனைத்தும் இப்போது பழனி முருகன் அருளால் திறந்துவிட்டன. உன் புனித குழந்தை வரப்போகும் பாதையில் நானும் வராகி அம்மாவாக நீங்காத காப்பாக இருப்பேன்.